இந்த பதிவு உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு தான். அண்மையில சுகாதார திணைக்களத்தினால ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது கடந்த 10 வருடம் 2010ல இருந்து 2020 வரைக்கும் இலங்கையின் இறப்புக்கு பிரதான காரணமா இருப்பது மாரடைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியிடப்பட்டிருந்தது. நம்ம அண்மை காலமாகவும் அதிகமாக கேள்விப்படுறோம், உறவுகளா இருக்கலாம், நண்பர் வட்டாரமா இருக்கலாம், மாரடைப்புனால இறந்துட்டாங்க, யங் ஏஜ்ல இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயத்தை நாங்கள் கேள்விப்படுறோம். இந்த மாரடைப்பு வருவதற்கான காரணமா சுகாதார திணைக்களம் ஒரு 5 விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரியான உணவு பழக்க வழக்கம் இன்மை அப்படின்ற ஒரு விஷயம். ரீசெண்ட் டைம்ல நிறைய விடயங்கள் காணொலிகளை பார்த்து உணவு பழக்க வழக்கங்களை கூட கொஞ்சம் மாத்திட்டு வர மாதிரி தெரிஞ்சா கூட நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சரியான உணவு பழக்க வழக்கத்தை இன்னுமே நாங்கள் கடைபிடிக்காம இருக்கோம். அதுவும் டயட்ன்ற பேர்ல சரியான ஒரு டயட்டை நம்ம தெரிஞ்சுக்காம, சரியான ஒரு அறிவுரை இல்லாம நிறைய விஷயங்களை தேடி பார்த்து அதனூடாக ஒரு உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் மேற்கொள்றதும் கூட தவறான வழியா போயிடும். சரியான விடயங்களை கத்துக்கிட்டு அதை செய்வது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் உறுப்பு தொடர்பான அறிவின்மை, அதன் செயற்திறன் தொடர்பாக நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காம இருக்கிறது கூட ஒரு காரணம் சொல்றாங்க. ஆகவே நமது உடல் உறுப்புகள்லாம் சரியான முறையில இயங்கிட்டு இருக்கா, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்ற விஷயத்தையும் நாங்க ஒரு பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு 35 வயசு 30 வயசுக்கு பிறகே நீங்க ஒரு ஜென்ரலா ஒரு செக்அப் ஒன்று நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கா அல்லது பிளட் ரிப்போர்ட்டினூடாக ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களை கடைப்பிடிங்க. அதே போல போதைப் பொருள் பாவனை அப்படின்றது ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது. அண்மை காலமா அது ஒரு தலைவலி அப்படின்னு சொல்லலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் பாவனை பல பிரச்சனைகளுக்கு ஒரு அடித்தளமா மாறிட்டு வருது. ஆகவே இதுல இருந்து வெளிவரதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே போல புகையிலை பாவனை, இது தொடர்ச்சியாவே சொல்லப்படுற ஒரு விஷயம். இதுவுமே உங்களுக்கு மாரடைப்பு வர்றதுக்கான ஒரு காரணமா இருக்கு. ஆகவே இந்த மாதிரி போதைப் பொருள் பாவனை அல்லது புகையிலை பாவிக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா, ஸ்மோக் பண்ணக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா, ப்ளீஸ் அதை நீங்க செய்யாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மன அழுத்தமுமே மாரடைப்புக்கான பிரதான காரணங்கள்ல இருக்கு. மன அழுத்தம் ஒருத்தருக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்கு. எல்லாமே சந்தோஷமா இருக்கும். நாங்க எப்பயுமே ஒரு வெளி தோற்றத்தை வச்சுதான் ஒருத்தர் ஆரோக்கியமா இருக்காரா, அவங்க சந்தோஷமா இருக்காங்களான்னு முடிவு பண்ணுவோம். ஆனா வெளி தோற்றத்தை தாண்டி உளம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. உங்கள் உள ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கவங்களும் உள ஆரோக்கியத்தோடு இருக்காங்களா அப்படின்றத உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அடிக்கடி நீங்க மேற்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க சரியான முறையில ஐடென்டிஃபை பண்ணி, இதுதான் நான் எனக்கு இருக்க இந்த பிரச்சனைனால எனக்கு நோய் வரலாம் அப்படின்னு நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அதுல இருந்து வெளி வர்றதுக்கான விடயங்களை நீங்க கடைப்பிடிங்க. குறிப்பா ஒரு மனிதர் ஆரோக்கியமா இருக்கணும்னா உடற்பயிற்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். உங்களால உடற்பயிற்சி கூட செய்ய முடியாட்டி நடைப்பயிற்சியாவது நீங்க மேற்கொள்றது அப்படின்னு ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு நாளைக்கு 20 தொடக்கம் 30 நிமிஷம் நீங்க நடைப்பயிற்சி மேற்கொள்வீங்களா இருந்தா அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதா இருக்கும். உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு 1 hour நடைப்பயிற்சி 4 கிலோமீட்டர் மாதிரி உங்களால நடக்க முடியுமா இருந்தா, தினசரி நடக்க முடியுமா இருந்தா இது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, உங்களை சுத்தி இருக்கவங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, மகிழ்ச்சியா வாழுங்க. நான் உங்கள் ஆர்ஜி. நன்றி, வணக்கம்.